எங்கடா என் மகனானவன்?
இதேதான் எண்ணிட்டோம்.
வரடா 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 வரடா.
போயிட்டு வச்சா எங்க கேதியும் அதான். அங்க நாங்க ஆடும்போது அப்படியே நிற்கணும்.
அதேதான். டேய் வாங்க பாரு மகன்.
வந்துனே இருக்கிறாருங்க.
வருது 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 வருது.
வந்தேன் இதோ தந்தை உன்னை மைந்தன் பிரகலாதமணி. மைந்தன் இதோ தந்தை உன்னை மைந்தன் பிரகலாதமணி. மைந்தன் பிரகலாதமணி. முகுந்தனை நினைந்து
என்றாயில்
அந்த பாவி பரலோபி மொழி கோபி செய்யும் வேதனையை. பாவி பரலோபி மொழி கோபி செய்யும் வேதனையை. புவி அறியாதாரி என்றால்
பூமி என்றால்
எங்கும் இல்லை உண்டு என்று தொண்டு செய்தார் கண்ட பலன். ஒன்றும் இல்லை நன்று ஹரி கண்டு துணை நன்றி உண்டு. அந்த நான்மாரையும் தேட ஹரி கண்மாலரை சூடி ஜெய மாதவ. இந்த இரணிய விலாசம் என்ற கூத்து சாதாரணமா எல்லாரும் அடிக்க ஆட முடியாது.
ஆ ம் ம்
ஏன்னா இது குடலு கொழுப்புக்கு தான் அந்த கூத்து ஆட முடியும்.
கொய்ப்புக்கிறவங்க தான் கூத்தாட முடியும்.
அப்படின்னா இரண்டு ஆசிரியர் எழுதியிருக்காங்க இந்த கூத்தை.
ம் ஆமா, கூத்த
காவை குமாரசாமி ஆசிரியர் அவர் ஒரு எழுதியிருக்காரு.
அவர் ஒரு ஆள் எழுதிக்கிறாரு, வாத்தியார்
போனமட ராமசாமி ஆசிரியர்.
ராமசாமி ஆசிரியரும் இது எழுதியிருக்காரு.
இந்த பாரம்பரிய இந்த பாட்டு ராமசாமி ஆசிரியர் ஏற்றிய பாட்டு.
ஆமா ஆமா, எப்படி எழுதிக்கிறாரு?
அவர் எப்படி எழுதிருக்காரு? அந்த நான்மாரையும் தேட ஹரி கண்மாலரை சூடி ஜெய சோம நருளாலே ராமசாமி கவி பாடி தேரி.
அருளாலே ராமசாமி
அந்த சோம நருளாலே ராமசாமி கவி பாடி தேரி.
அருளாலே ராமசாமி கவி பாடி
தந்தையே, மாமரை முனிவர் தேவர், மாமரை முனிவர் தேவர், மலனியார துரியமோ சேமமாய் தொழுது போட்டோம்.
கண்ணே
மாமாய் அரசரிக்கோ ஜெயநிதி தந்தையே உங்கள்
வெகு ஜமாமாய் அரதளிக்கோ ஜெயமி உந்தன்னையே உந்தன்
தாமரை தாலினைக்கு மாமரை மகா பெருமை பொருந்திய தேவர்களாலும் மலை போன்ற இரு புதங்களை படுத்த ராட்சசர்களாலும் சூரியன் உதயா காலை எழுந்திருந்து அருணன் அஸ்தமிக்கின்ற வரை யார் பேர் கொண்டாடுறாங்க?
ஆமா ஆமா ராட்சசர்களாலும் வரை உங்க அப்பா பேர் தான்.
என் தந்தை பேரு.
ஆமா,
தங்கள் நாமத்தை கொண்டாடி இருக்கக்கூடிய தந்தையே, உங்களுடைய திவ்ய பண்பான கவனங்களுக்கு பிரகலாதன் வந்து
கண்ணே பிராணா அட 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 செல்லம்.
இது லவடா புள்ளடா, இது அல்லவோ புள்ளன்ற.
டேய் டேய் டேய். தெய்வத்தின் மகள் வெற்றிமை கண்ணே
ஐயோ, அதான்.
தந்தையே,
பாடையர் குல தெய்வமே பாந்தவி முத்தன் நாராயண குல தெய்வமே பாடையர் குல தெய்வமே பாந்தவி முத்தன் தெய்வமே இல்லை பாடவில்லை ஓடுவது எந்தன் துணவிய வருவாய்.
அவன்தான் ஐயா.
என்ன என் குலத்தை
ஆ
என் முத்துட
உன் குலத்தையே விருகி வந்துக்கிறாப்புல.
வா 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 உட்கார் உட்கார் உட்கார். ஆமா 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 ஆமா. ஒரே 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 உட்கார். ஒரே முத்து கூட அப்பாக்கு. அதான் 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 அதான். என்ன சொத்து சேர்த்து எதுக்கு பிரயோஜனம்?
எதுக்கு புரோஜனம்?
அட அடடே,
இப்ப நீ சொன்னிய காலைல பங்கு வாங்காத போன என் வீட்டுக்கு.
எதுக்கு டேய்?
அதுக்கு மட்டும்
என்னதான் ஒரு எவ்வளவு சொத்து சேர்த்தாலும் சரி, ஒரு பிள்ளையான வந்து அவ்வளோ சந்தோஷமா.
மொத்தம் கொடுக்கத்தான் ஒரு பெரிய மகாராஜா. ரெண்டு முறமும் ஒரே மாதிரி இருக்குது மகாராஜா.
டேய் மொரம், டே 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 அப்படி சொல்லு மொரன்ற.
மூஞ்சி மூஞ்சி. எங்க ஊர்ல ஒரு நாட்டார் ஒருத்தர் என்ன பண்ணாரு,
மகனே, பெருமையோடு வாழ்ந்திருக்க வேண்டும்.
தந்தையே, ஆமா, ஏ
இருந்தாலும் பாடசாலைக்கு ஏதோ குருவானவர் வந்தாரு அப்படி சொல்லு.
போனியே வந்தாரு, சொல்லி கொடுத்தாரு.
உனக்கு பாடங்களை சொல்லி கொடுத்தாரா?
ஆமா, உண்மையா கட்டி கொடுத்தார்.
உண்மையா? ஏதோ உனக்கும் அவருக்கும் வாக்குவாதம் என்று சொன்னாயே, என்ன நடந்தது?
அப்படியா?
விளக்கமா பயப்படாதே.
அது குச்சி மிட்டாய் அவர் கொடுங்க.
என்ன விளக்கமா சொல்லி எடுத்து நான் பார்த்துக்கிறேன்.
தந்தையே,
என்ன சொல்லு?
என்ன சொல்லுவேன் தந்தையே, நான் எதை சொல்லுவேன்? என்ன சொல்லுவேன் தந்தையே, நான் எதை சொல்லுவேன்?
பத்தியா?
என்னமோ விபரீத காலம் எது சொல்லுவேன்? தந்தையே, அது என்ன விபரீத காலம்?
என்னடா?
என்ன விபரீத காலம்? என்ன விபரீத காலம்? எதை சொல்லுவேன்?
என் பிள்ளைக்கு வரலாம், என் பிள்ளைக்கு வரலாம், இந்த ஊர்ல இருக்கிற பிள்ளைக்கு வரலாம்.
ஆனா என் பிள்ளைக்கு வேணாமா?
அது என்ன விபரீத காலம்?
தந்தையே, அந்த கல்வி சாலையிலே குருவானவர் சண்டாமார்கருக்கும் எனக்கும் நடந்த விபரீதமான காலம்
கேளு கேளு. உங்களுக்கு
அதான் என்ன
என்ன சொல்ல போறேன் தந்தையே?
மூஞ்சி ஒரு வாட்டமா இருக்குது.
நான் என்ன சொல்வேன் தந்தையே?
கண்ணே, பயப்படாதே.
குழந்தைக்கு நான் மூஞ்சி
அப்பா நான் இருக்கிறேன். நான் சாதாரண ஆளா?
புளிப்பி ஐஸ் வாங்கி தட்டுமா?
டேய் டேய் டேய், குளிப்பி ஐஸ் சாப்பிட்றாளா என் பையன்?
சரி, வெயில் காலமா இருக்குதேன்னு பார்த்தேன்.
டேய் சும்மா என்ன ஒரு சொல்லு முதல்ல.
மந்தனர் உடனே கூட்டி பறிக்க சொல்லவா? படித்ததும் மையல் படித்ததும் மனம்
என்ன சொல்ல கேட்டாயா?
இப்ப சொன்ன வார்த்தைய அந்த ஐயரை புடிச்சு வச்சேன்.
படித்ததும்
ஐயர் அடித்ததும் மனம் பதறி துடித்ததும்.
ஐயோ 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 ஐயோ, என்ன வார்த்தை!
எப்பா குழந்தை
அடா அடா அடா, டேய் டேய், அந்த குடியாடா, டேய் குடியாடா,
அடியில பீசினே ஓட்ட ஆளு அங்க சிறையில போட்டுக்கிறேன்.
போட்டியா உள்ள?
போட்டுக்கிறேன்.
ஓது ஓது ஓதுடா.
வச்ச பாரு ஒரே வாத.
யாருடைய மகனாடி? டேய்
என்ன எங்கிருந்து வரும் கையா
டேய், குழந்தை பாதம்
தந்தையே
குழந்தை
மாறுறா, தட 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 தடன்னு ஒதுந்தானா?
ஒத்துட்டேப்பா குழந்தைக்கு. ஐயோ என்னப்பா
ஐயோ,
தந்தையே, கல்வி சாலையில்
நீ அழுவாதம்மா, நீ அழுவாத செல்ல, நீ அழுவாதம்மா. அடா அடா அடா, அப்பா
அப்பா அப்பா
நான் கற்ற கல்வி.
இரு இரு இரு, பாரடே.
அப்பா நாங்க ஐவாத, அப்பா தகுறாரு ஐவாத நீங்கிற மகாராஜா.
டேய், அப்பா நீங்கிறியா அவர் சொல்லு.
நான் மாத்தி சொல்லிட்டேன்.
தந்தையே, ஏன் குருவானவருக்கு எனக்கு வாக்குவாதம் தெரியுமா?
என்ன என்ன நடந்தது?
ஐயோ சொல்ல வெக்கமா இருக்குது.
ஏன் வெக்கப்படுறேன் தேவையா?
ஏன் இன்னும் ஏன் வெக்கப்படுவ?
ஏன் தெரியுமா?
ஏன் வெக்கப்படுற? ஏன்?
ஏய், கல்வி சாலையில அயல் வீட்டு பள்ளியில ஒரு புறம் அமர செய்யறாரு நரசகுமார்.
என்னத்துக்கு வெக்கப்படுவ? அமர செய்வாரு. ஆமா, அமர சொன்னாரு.
என்னை தனிமையில வரிசையில் அமர வைக்கிறாரு.
தனி வரிசையில உட்காரு பாடம் எடுத்தாரு.
எனக்கு தனிமையா பாடம் எடுத்தாரு. ஏன்?
ஏன்?
எங்க அப்பா அப்பேர் பட்டு
பயம் எல்லாம் ஒதிப்பாங்கன்னு.
அந்த பயத்தினாரு பாடம் எடுத்தாரு. ஆனா சைலன் எடுத்த பாடம் சரி கிடையாது.
சைலண்ட்.
12 எழுத்துல முதல் எழுத்து
அது முதல் எழுத்துனாப்பா அதுதான்.
டேய், அடே டே டே பையா, டேய், ஆ
ஆ என்று.
ஓ ஆ எழுத்துங்க.
ஆனா குருவானவர் சட்ட பிரகாரம் அந்த ஆ என்ற எழுத்து தான் ஆரம்பிச்சு வச்சிருக்கணும்.
எத்தனாவது எழுத்து சொன்னாரு? ஆரம்பிச்சு வச்சிருக்கணும்.
ஆனா குருவானவர் அந்த ஆ என்ற எழுத்தும் தள்ளி, ஆ என்ற எழுத்தும் தள்ளி, மூன்றாவது பக்கம் இருக்கக்கூடிய அந்த ஈ என்ற வார்த்தையை எழுதி காட்டினாரு.
என்ன சொன்னாரு? தள்ளி அந்த இரண்டையும் தள்ளி.
பாத்தியா டேய்,
அந்த குழந்தைக்கு
சொல்லுமா நியாயமா தர்மமா அது?
நியாயமா?
என் பையன் பாத்தியா பையா?
மூன்றாவது எழுத்து என்ற வார்த்தைய எழுதி காட்டினாரு. நான் எப்படி சொல்லுவேன்?
எப்படி சொல்லுங்க?
எனக்கு ஒண்ணும் புரியல. இந்த குருவானருக்கு நான் மூளை கட்டு போய்க்குதா?
மூளை கெட்டு போய்தா இல்ல ஞானம் இல்லையா?
ஞானம் இல்லையா?
ஏன்னா குருவானதான் குழந்தைகளுக்கு பார்த்து சொல்லிக் கொடுக்கணும்.
ஈனம் இல்லையா?
சொல்லி கொடுக்கணும்.
ஆனா என் பிள்ளை பாத்தே,
அது சரியான முறையில சொல்லி கொடுத்தாதான் பரீட்சையில பாஸ் ஆகும்.
ஆமா, இது பிள்ளைன்னா பிள்ளை, டேய் டேய், இதெல்லாம் என் பிள்ளை.
ஆளுக்கு இது லவடா பிள்ளை. உன்
அப்ப அந்த குருவுக்கு அந்த ஞான ஈன ராண குரு அடிப்படைக்கிற என்ன பாடம் எழுதி வைத்தாரு?
ஆமா, என்ன வாங்கும்போது எடுத்தா?
மனமில்ல உபதேசம் போதனை செய்தார். அவர் மனமில்ல உபதேசம், மனமில்ல உபதேசம், அவர் மனமில்ல உபதேசம் செய்தார்.
ஏய், ஓடா ஓடா ஓடா.
ஓடு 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 ஓடு.
பாத்தியா, மானமில்ல
ஈனமானம் இல்லா குருவை ஏனனுப்பினீர் அவர் மானமில்லா உபதேசம்.
ஓதிய வைத்தான்.
என் செவி கேட்காத வார்த்தை, என் செவி கேட்கல.
அந்த அந்த நான் என்ன சொல்றேன்,
குருவான சொன்ன வார்த்தை என் மகனுக்கு ஏற்கல.
செவி கேட்கல, யாருல காதுல
ஏற்காத வார்த்தை கேட்டது,
ஆனா ஏற்கல.
கேட்டுது அந்த
ஏற்காத வார்த்தை.
ஏய், அப்பேற்பட்ட வார்த்தையா இந்த பையா
ஏற்க முடியல.
ஏற்க முடியலையா? அப்ப என்ன சொல்லிருப்பாரு?
என்ன என்ன அந்த வார்த்தை நான் கேளு.
என்ன வார்த்தையா இருக்கும்? டேய் கண்ணே கண்ணா,
அப்பா, அந்த வார்த்தை கேட்க சகிக்க முடியாமல் நான் என்ன செய்து கொண்டேன் தெரியுமா?
அவர் என்ன சொன்னார்?
என்ன பண்ணீங்க நீங்க?
அவர் சொன்ன வார்த்தையை கேட்கும் பொழுது
தனக்கு தானே தண்டனை கொடுத்துக்கிறேன்.
என்ன தண்டனை கொடுத்தாரு கேளுங்க மகாராஜா.
அடப்பாவி, என்ன செய்தார்?
அதை சொல்லு. அதை
கல்லையா குத்துனா கையா வலிப்பானா?
அதான் உண்மை.
வலிப்பானா? அதான் சொல்றேன், கை வலிக்குதுன்னா அப்புறம் நீங்களே
கல்லை குத்துவானா? அதனால அந்த தண்டனைய நானே கொடுத்துக்கிறேன்.
நீ அவர் சொன்ன வார்த்தைகள் என்ன செய்தார்?
என்ன தெரிவித்த? என் காதி ரெண்டாயும் தந்தையே,
என்னடா
குருவானவர் தெரிவித்த வார்த்தையை செவி கேட்க முடியாமல் இரு கரங்களால் செவியை மூடிக்கொண்டு அந்த குருவான சொல்ல வார்த்தையை காது கேட்கக்கூடாது,
குரு சொன்ன வார்த்தை செவிலி ஏற்க முடியாமல் காதை மூடுகிறேன், இந்த தரையில மோதினோம்.
கேட்கக்கூடாது.
ஐயோ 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 ஐயோ,
இரு கரங்களாலே செவியை மூடிக்கொண்டு தரையில முட்டி மோதி
உருண்டை.
பாடுறாடே என் செல்லம் பாடுறாடே. சரி, அவர் சொன்னார்னா அவர் என்ன சொன்னார்?
அந்த குருவானவர் தெரிவித்த வார்த்தை சரியில்லை என்று நான் ஒன்று தெரிவித்தேன்.
என்ன என்ன?
என்ன தெரிவித்தேன்? கர்ம வீணாயை அப்பா,
கர்ம பார்த்தாரு, கர்ம
ஒழுங்கு மந்திரம்.
கதை. ஓ, அவர் சொன்ன வார்த்தைக்கு பதில் கதை.
ஐயோ.
விட்டுட்டு அந்த கர்ம வினையை ஒழிக்க மந்திர கதை எழுதினார் அவர்.
அப்படின்னா சொன்னாரு.
அது என்ன கதை கேளு நீ, அது என்ன கதை, நீ என்ன கதை எழுதினு கேளு.
நீ என்ன கதை? அததான் நான் கேட்க போறேன் இப்போ.
ஒண்ணுமே
இல்ல, இவ்வளவு நாள் குழந்தையா பயப்படுறான் எதுக்கு? டேய் தெய்வத்தி மகன்,
சீக்கிரம் முடிஞ்சா குழந்தைங்க வாத்து கறி கேட்டுங்க இந்த வீட்டுல.
டேய் டேய் சீக்கிரா. இதுவே பாரு, நம்ம ஆளு வந்து சில பாட்டில் விடுறீங்க, நேரம் சொல்றீங்க ஆளு. சரி டேய், அது என்ன கதையா இருக்கும்?
அது கேளு, என்ன கதைன்னு கேளு குழந்தைகிட்ட.
சரி மகனே,
நைனா பீக்கலாதுனா
டேய்
அது என்ன கதைப்பா?
அந்த குருவிடத்தில் என்ன கதை தெரிவித்தேன் அது உனக்கு தெரிவிக்கணுமா?
அத சொல்லு முதல்ல பார்க்கலாம். சொல்லு சொல்லு, வேண்டாம் சொல்லு.
தந்தையே, நல்லா மனத்தை பற்றிக்கோ.
டேய் டேய், நாயா டேய்,
உஷாரா இருக்கணும்.
இல்ல
ஏன்னா சந்தோஷத்துல கூட எங்க அப்பாவுக்கு மூச்சு அப்படியே
ஆமா போய் எப்ப போனா பாத்துக்கிறீங்க.
நான் கற்ற கல்வி தெரியுதா?
நல்லவனுக்கு கண்டா பிடிக்காது.
ஆமா,
என்ன கல்வி பயின்ற தெரியுமா?
என்ன சொல்லு, சொன்னாதான் தெரியும்.
தெரியாது. பவானி வாழ பரஞ்சுடனாகிய பரமன்
பவானி வாரணன் பரஞ்சுடராகிய பரமன் பவனி
பவானி என்று சொல்லப்படான் என்ற
அப்பா செப்பல் எத்தனா பின்னாடி இருக்குது.
என்று சொல்லப்படான் என்ற
அரும்பு கலையன் பற்றாங்க லட்சம் ஜீவ ஜந்துகளையும்
இப்படி எத்தனை நம்ம இப்படி உட்காரு.
ஈ அரும்பு 84 லட்சம் ஜீவ ஜந்துகளிலேயும் எள்ளுக்குள் எண்ணெய் போலே
எள்ளுக்குள்ளனையும் போல எங்கோ நிலத்திடக்கூடிய பரமை
எங்கோ நிறைந்திருக்கக்கூடிய பரமை
அந்த பகவானை
அடா அடா அடா. ஏய், என்ன வார்த்தை சொன்ன கேட்டருக்கு எப்படி
இப்ப இப்ப சிம்பிளா அடிக்கிறேன் பாரு. எங்கும் நிறைந்திருக்கக்கூடிய பரமன் எள்ளுக்குள் எண்ணெயை போல எங்கும்.
பரமை
யாரு எங்கும் நிறைந்த பரமன்?
எங்கு இருக்கிறது யாரு?
நீங்க.
அந்த பகவானை இருப்பது பாடசாலையிலே, நான் இருப்பது அப்ப அந்த பகவான் யாரு?
அந்த பாடசாலையில கிரகத்துல சண்டாமார்கர்கிட்ட குழந்தை சொல்லுது, அந்த பகவானை நினைத்து தொழுத பேருக்கு சகல பாவ கோடி புண்ணியங்களும் வந்து சேரும்.
அப்ப என்னதான் என்ன நினைச்சாலே பாத்தியா?
பாத்தியா?
அப்ப பகவானை ஆனா முடியாது.
அதான் எல்லாம் கேள்வி குறியாவே போகுது.
பகவானை அப்படி முற்றுப்புள்ளி உன்னை விளக்கமா சொல்.
சொல்றா.
விளக்கமாக மாணிக்க தீபம் போல்
பயப்படாதே.
என்னடா
எங்கும் பிரகாசக்கூடிய பரமை
மாணிக்க தீபம் போல எங்கும் பிரகாசிக்கக்கூடிய பரமை
பூவா?
அவர் சிருஷ்டிக்கும் போது பிரம்ம தேவராகவும்
அவர் திருச்சிக்கும் போது பிரம்மதேவராகவும்,
ரத்திக்கும் போது ருத்ர தேவராகவும்
நேற்று ஃபோன் பண்ணால் என்ன தூக்கி சொல்றியா?
ரட்சிக்கும் போது ருத்ரதேவராகவும்,
பட்சிக்கும் போது விஷ்ணு தேவராகவும்
வர பறிச்சிங்களா இல்லையா?
பட்சிக்கும் போது விஷ்ணுதேவராகவும்
நேற்று அறுத்துட்டீங்களா?
இப்படி திரு அவதாரங்கள் கொண்டு
இப்படி திரு அவதாரங்களை கொண்டு
ஆ,
அவர் உன்னையோ என்னையோ
என்னையோ உன்னையோ
வெத்தல் சுத்திட்டியா?
படைத்து அழைத்து அழிப்பவர் அவர்
அழித்து அழிப்பவர்
போட்டியா?
தந்தையே.
எத்தனை மூட்டை ஆச்சு?
உலகத்திலே உன்னையும்
முத்தொழில்
சரி இரு, நான் அப்புறமா கொஞ்ச நேரம்
என்னையும்
உண்டு
ஃபோன்.
உண்மைதான்,
உன்னையும்
வரேன் வரேன், கிளம்பி வரேன்.
என்னையும் படைத்து
என்னையும் அழித்து அழிப்பவர் யார் தந்தையே?
பாரடே என்ன தெய்வனே
அருமையா சொல்லுங்க அட
என் தம்பி எதை? ஆனா என் தம்பி இறந்துட்டான் தான் நான் பார்த்தேன்.
ஒன்னும் கொஞ்ச நேரம்
ஆனா என் தம்பி போலே சிங்கம்
குத்து விலகே இதுதான் குத்து விளக்கு.
புத்தி சரி, அந்த பகவானை என்ன பேர்
அப்பா கூட போயினேதாங்க.
அந்த பகவானை நம்பி தொய்த பேர்கள்
ஏடா
பகவானை நம்பி தொழுதவர்களுக்கெல்லாம்
சகல கொடிய பாவங்கள் பறந்தோடிய போகும் எனது தந்தையே.
தந்தையே.
பாத்தியா?
உன்னை கும்பிட்டமா
கொடிய பாவம் எல்லாம் பறந்து போகுமா?
மொத்தம் அகன்று போயிடும். இதெல்லாம் வேணாம்.
ஏன், நான் தெய்வம் இல்ல?
எதனா கந்து ஆமா, நீ உன்னதான் கும்பிடணும்.
ஏன், நான் தெய்வம் இல்ல? அப்ப யாரு துதிக்கணும்? எல்லா கோயிலும் இடி.
மொத்தம் இடிச்சிட்டு உனக்கு கோயில் காட்டினா அந்த வர கொஞ்சம் மழை கூட வராது.
என் கோயிலுக்கு கட்டு. டேய். சரி, அப்படி இருந்தாலும் இன்னும் அத சொல்லு முதல்ல.
இதெல்லாம் விட்டுரு. அந்த கதையை கேளு.
உகமை ஒன்றில உமை நிஷ்கல
உகமை ஒன்றில்ல உகமை நிஷ்கல.
நிரஞ்சன நிராதார நிர்குணமுடைய அன்பரை காத்து ரட்சிக்கும்படியான
நிரஞ்சன நிராதார நிர்குணமுடைய இந்த அன்பர்களை எல்லாம் காத்து ரட்சிக்கும்படியான
டேய், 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 டேய்.
அன்பரை காத்து ரட்சிக்கும்படியான
அன்பரை காத்து ரட்சிக்கும்படியான
டேய்.
அருமையா.
அன்பர்களை காத்து ரட்சிக்கும்படியான
ராகி புள்ள ஆடின ஆட்டுக்காரி ஏங்க?
எதுக்கு?
அருமையா காலைல சீன்ச்சு பாரு.
அட பசி, சரினே. ஸ்ரீ.
அது ஸ்ரீயா?
ஸ்ரீ என்றால் ஒரு பெண்ணு.
அம்மா, அம்மா.
பெண் என்றால் என் மகனுக்கு யாரு?
முதல் தெய்வம். தாய் வணங்குது.
தாய். என் மனைவி. தப்பல உலகத்திலே முதல் தெய்வம்.
ஆமா.
ஸ்ரீ.
ஸ்ரீ.
டேய்,
ஸ்ரீனா அம்மாவை முதல்ல கும்பிட்டு.
தப்பு. அதோட உண்மை.
அதான் உண்மை.
சரி, இரண்டாவது அதை சொல்லு.
ஆமா.
உகமை ஒன்றில உமை நிஷ்கல
உகமை ஒன்றில்ல உகமை நிஷ்கல.
நிரஞ்சன நிராதார நிர்குணமுடைய அன்பர்களை காத்து ரட்சிக்கும்படியான
நிரஞ்சன நிராதார நிர்குணமுடைய இந்த அன்பர்களை காத்து ரட்சிக்கும்படியான
ஸ்ரீ ஆதி
அன்பர்களை காத்து ரட்சிக்கும்படியான ஆதி.
ஆதி என்றால் அன்பர்களை எல்லாம் காத்து
காத்து ரட்சிக்கும்படியான
பே, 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 பே.
ரட்சிக்கும்படியான
அன்பரை காத்து ரட்சிக்கும்படியான
டேய், ஏன்டா?
அன்பர்களை நீ காத்து ரட்சிக்கும்படியான
ஸ்ரீ ஆதி நாராயணன்.
3 இடம் லைனா இருக்கும்.
ஐயோ, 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 ஐயோ.
நீ வரது 9 மணிக்கு தான் வரும்.
அட ஆதிநாராயண
இப்போ வர 9 மணிக்கெல்லாம் ரெண்டு கடை திறந்துருவாங்க.
ஓ.